அதே போல இன்னும் இரண்டு வீரரை பற்றி, குறிப்பாக நீங்கள் குசல் மண்டிஸை பற்றி பேசியிருந்தீர்கள். அதே போல நாங்கள் எங்களுடைய அணித்தலைவரை பற்றி நிச்சயமாக பேச வேண்டும். தற்பொழுது ஆரம்பமாக கூடிய சாம்பியன்ஸ் கிண்ண தொடரில் இலங்கை அணி வெளியேறுவதற்கான முக்கியமான காரணம் பிரதாப், 2019 ஒரு நாள் உலக கிண்ணம் எங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் இலங்கை அணியின் தலைவராக இருந்த தசுன் ஷானக மோசமான அணி தலைமை, அவர் தொடர்பில் பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. அதன் பிறகுதான் அவரை அணி தலைமைத்துவத்திலிருந்து நீக்கி சரித் அசலங்கவுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது. நாங்கள் எங்களுடைய இதற்கு முன்னதாக நடைபெற்ற நிறைய நிகழ்ச்சிகளில் அது தொடர்பில் அவருக்கு தலைமைத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற விடயத்தை பேசியிருந்தோம். ஆனால் ஒரு அணித்தலைவராக நெருக்கடியான நிலைகளிலும் கூட ஒரு சிறந்த இன்னிங்ஸை விளையாடக்கூடிய திறமையை இந்த போட்டித் தொடர் முழுவதும் சரித் அசலங்கவின் துடுப்பாட்டம் மூலமாக நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இந்த தொடரினுடைய முதலாவது போட்டியில் சதம் அடித்து ஆட்டநாயகன் விருதையும் இந்த தொடர் நாயகன் விருதையும் பெற்றுக்கொண்டார். எனவே சரித் அசலங்க 2027 ஒரு நாள் உலக கிண்ணத்தில் நிச்சயமாக இலங்கை அணியின் தலைவராக தொடர வேண்டும் என்பது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதற்கான வீரர்களும் அவர்களுக்கு பங்களிப்பார் என்ற எதிர்பார்ப்பும் எங்களுக்கு இருக்கின்றது.
ஆமாம் ரிஷாட், சரித் அசலங்கவை பொறுத்தவரையில் எங்களுக்கு தெரியும், சரித் அசலங்க இந்த கடந்த தொடர்களை பொறுத்தவரையிலே மிகச்சிறப்பாக பிரகாசித்து வருகின்றார். முக்கியமாக நியூசிலாந்தில் சென்று விளையாடிய தொடரில் மாத்திரமே சரித் அசலங்க பிரகாசிக்கவில்லை. அதனை தாண்டி ஒரு நாள் போட்டிகளை பொறுத்தவரையிலும் அவருடைய சராசரி தான் இலங்கை தற்போது விளையாடி வரும் வீரர்களில் அதிகமான சராசரியை கொண்டிருக்கும் வீரர் தான் சரித் அசலங்க. அந்த வகையில் அவருடைய திறமையை பொறுத்தவரையிலே, துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையிலே விசேடமான ஒரு விடயம், அவரால் எந்த நேரத்திலும் அதற்கேற்றவாறு துடுப்படுத்தாட முடியும். முக்கியமாக ஒரு அணி இக்கட்டான சூழலில் இருக்கும் போது அவரால் தடுத்தாட முடியும். அதே நேரம் எந்த நேரத்தில் எந்த பந்து வீச்சாளருக்கு எதிராக அவரால் வேகமாக ஓட்டங்களை பெற முடியுமோ அந்த வீரருக்கு எதிராக மிகச்சிறப்பான முறையில் ஓட்டங்களை பெறக்கூடிய, வேகமாக ஓட்டங்களை பெறக்கூடிய, அதுவும் சிக்சர்களை விளாசக்கூடிய ஒரு திறமையை சரித் அசலங்க கொண்டிருக்கிறார். எனவே தலைமைத்துவத்தை தாண்டி அவருடைய துடுப்பாட்டத்தை பொறுத்தவரை இந்த விடயம் மிகப்பெரிய விசேடமான ஒரு விடயமாக இருக்கிறது. அது மாத்திரமின்றி அவருடைய துடுப்பாட்ட பாணிக்கு ஏற்ப அவருடைய தலைமைத்துவத்தையும் சரியாக கொண்டு செல்கின்றார். அதே நேரம் பந்து வீச்சினையும் சரியாக கொண்டு செல்கின்றார். எனவே ஒரு தலைவராக துடுப்பாட்டத்திலும் சரி பந்து வீச்சிலும் சரி அணியை எவ்வாறு, வீரர்களை எவ்வாறு முகாமைத்துவம் செய்ய வேண்டும் என்ற ஒரு விடயத்தை அவர் கற்றுக்கொண்டிருக்கிறார். எனவே அவர் ஆரம்பத்தில், அதாவது எங்களுக்கு தெரியும், 19 வயதின் கீழ் உலகக்கிண்ணத்திலிருந்து அவருடைய அந்த தலைமைத்துவம் அதிகமாக பேசப்பட்டிருந்தது. அதனால்தான் தொடர்ச்சியாக அவருக்கு தலைமைத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற விடயங்களை நாங்கள் பேசியிருந்தோம். முக்கியமாக நீங்கள் குறிப்பிட்டது போன்று உலகக்கிண்ணத்திலே பாதியில் குசல் மெண்டிஸை நாங்கள் தலைவராக தீர்மானிக்காமல் சரித் அசலங்கவை அந்த இடத்தில் தலைவராக இணைத்திருந்தால் கூட எங்களால் மிகச்சிறப்பான ஒரு பெருபேரனை பெற்றிருக்க முடியும். முக்கியமாக எங்களுக்கு தெரியும், இந்த பிரகாசிப்பினை பொறுத்தவரையிலே அந்த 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 சந்தர்ப்பத்தில் குசல் மெண்டிஸ் பயிற்சி போட்டிகளில் மிகச்சிறப்பான பிரகாசிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். அதனை தாண்டி அவருக்கு தலைமைத்துவம் வழங்கப்பட்ட பின்னர் தான் அவருடைய பிரகாசிப்பு முற்றுமுழுதாக இல்லாமல் சென்றிருந்தது. எனவே அந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு தெரியும், சரித் அசலங்கவுக்கு தலைமைத்துவத்தை கொடுத்தால் குசல் மெண்டிஸ் கூட ஒரு சில வேளையில் மிகச்சிறப்பான துடுப்பாட்ட பிரகாசிப்பை வெளிப்படுத்தியிருக்க முடியும். அந்த நேரம் சரித் அசலங்கவை பொறுத்தவரையிலே தலைமைத்துவம், பந்துவீச்சு, துடுப்பாட்டம் என அனைத்திலுமே மிகச்சிறப்பாக பிரகாசித்து வருகின்றார். குசல் மெண்டிஸும் கூட அவர் அனுபவம் பெற பெற அவருடைய துடுப்பாட்ட பானையும் கூட, அதாவது விக்கெட் காப்பாளராக களத்தடுப்பில் வீரர்களை சரியாக வைத்துக் கொள்வதும் சரி, அவர் அணித்தலைவருக்கு எவ்வாறு உதவுகின்றார் என்ற வகையிலும் கூட குசல் மெண்டிஸின் அந்த முழு பொறுப்பையும், அதாவது முழு ஒத்துழைப்பையும் வாங்கக்கூடிய திறமையையும் சரித் அசலங்க வைத்திருக்கிறார். எனவே ஒட்டுமொத்தமாக சரித் அசலங்க மற்றும் குசல் மெண்டிஸ் ஆகியோர் மீண்டும் ஒரு, அதாவது நாங்கள் முன்னாள் வீரர்களை ஒப்பிட முடியாது. ஆனால் இலங்கைக்கு மிகச்சிறந்த கிரிக்கெட், அதாவது இலங்கை இன்னும் பிரகாசிக்கக்கூடிய, அதாவது எதிர்காலத்தில் வளர்ந்து இலங்கை கிரிக்கெட் வளர்வதற்கான முக்கியமான இரண்டு வீரர்களை சரித் அசலங்கவும் குசல் மெண்டிஸும் இருப்பார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
அதே போல பிரதாப், எங்களுடைய இந்த பந்து வீச்சு பற்றி நாங்கள் நிச்சயமாக பேச வேண்டும். இந்த தொடர் முழுவதும் சிறப்பாக செயற்பட்ட பந்து வீச்சாளர்களை நாங்கள் பேசியே ஆக வேண்டும். குறிப்பாக முதலாவது போட்டியில் மஹேஷ் தீக்ஷண 4 விக்கெட்டுகள், அதே போல இந்த 2 போட்டிகளிலும் அசித்த பெர்னாண்டோ, நாங்கள் ஒரு டெஸ்ட் வீரராக பந்து வீச்சாளராக முத்திரை குத்தப்பட்ட அசித்த பெர்னாண்டோ தற்பொழுது இலங்கை அணிக்காக 3 வகை போட்டிகளில் விளையாடி வருகின்றார். அவருடைய 5 விக்கெட்டுகள் மிகப்பெரியது. இந்த 2 போட்டிகளும் 5 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். அதே போல மிகவும் பேசப்படக்கூடிய ஒரு வீரர் தான் துனித் வெல்லாலகே. SA20 league தொடரில் சிறப்பாக விளையாடி கையோடு இங்கு வந்திருந்தார். முதலாவது போட்டியில் சிறப்பாக செயற்பட்டார், இரண்டாவது துடுப்பாட்டத்தில் சிறப்பாக செயற்பட்டார், இரண்டாவது போட்டியில் 4 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். அவருடைய அந்த பங்களிப்பானது எதிர்வரும் காலத்தில் எங்களுடைய தேர்வாளர் அவருக்கு T20 போட்டிகளிலும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு இந்த தொடர் மூலமாக உறுதிப்படுத்தியிருந்தார். அதே போல எஷான் மாலிங்க, இந்த தொடரை பொறுத்த மட்டில் நான் நினைக்கின்றேன் ஒரு சிறந்ததொரு முடிவாக அவரை இந்த தொடருக்காக வேண்டி அழைக்கப்பட்ட அவருக்கு வாய்ப்பு கொடுத்ததும் ஒரு சிறந்த முடிவாக நான் பார்க்கிறேன் என்று சொன்னால், துஷ்மந்த சமீர, அதே போல டில்ஷான் மதுஷங்க போன்ற வேகப்பந்து வீச்சாளர்கள் இல்லாத நிலையில் ஒரு இளம் பந்து வீச்சாளரை நம்பி அவருக்கான வாய்ப்பை இப்பொழுது முதலே எங்களுடைய தேர்வாளர்கள் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த 4 பந்து வீச்சாளர்களும், குறிப்பாக வனிந்து ஹசரங்கவையும் நான் ஞாபகப்படுத்த வேண்டும். அவருடைய ஃபிட்னஸில் பிரச்சனை இருந்தாலும் தேவையான நேரத்தில் விக்கெட்டுகளை பெற்றுக்கொண்டு இலங்கை அணிக்கான இந்த தொடர் வெற்றியில் முக்கிய பங்களிப்பு வழங்கியிருந்தார்கள். பிரதாப்.
ஆமாம் ரிஷாட், உண்மையில் எங்களுடைய பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரை ரிஷாட் இந்த தொடர் முழுவதும் மிகச்சிறப்பாக பிரகாசித்திருக்கின்றார்கள். டெஸ்ட் போட்டிகளை தவிர்த்து முக்கியமாக எங்களுக்கு தெரியும் இந்த ஒரு நாள் போட்டியை பொறுத்தவரையில் முதலாவது போட்டியிலே மகேஷ் தீக்ஷனா 4 விக்கெட்டுகளை வீழ்த்தி மிகச்சிறந்த ஒரு ஆரம்பத்தை கொடுத்திருந்தார். அதே நேரம் இரண்டாவது போட்டியை பொறுத்தவரையிலே துனித் வெல்லாலகே 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். உண்மையில் ரிஷாட், துனித் வெல்லாலகை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்க்கும்போது இளம் வீரராக இருந்தாலும் அவர் அணிக்குள் வருகை தந்ததுக்கு முக்கியமான ஒரு காரணம் அவருடைய மெச்சூரிட்டி என்று தான் கூற வேண்டும். முக்கியமாக இளம் வயதாக இருந்தாலும் எந்த நேரத்தில் எவ்வாறான விடயங்களை செய்ய வேண்டும் என்பது அவருக்கு சரியாக தெரிந்திருக்கக்கூடிய ஒரு வீரராக இருக்கின்றார். முக்கியமாக முதலாவது ஒரு நாள் போட்டியிலே அடுத்தடுத்து விக்கெட்டுகள் செல்லும் போது துடுப்பாட்டத்திலே ஒரு 30 ஓட்டங்களை, அதுவும் முக்கியமாக அணித்தலைவருடன் இணைந்து மிகச்சிறந்த ஒரு இணைப்பாட்டத்தை பெற்றுக் கொடுத்திருந்தார். எனவே அந்த இணைப்பாட்டம் தான் அணியை வெற்றியை நோக்கி அழைத்து செல்ல மிகச்சிறந்த ஒரு ஆரம்பமாக இருந்தது. அந்த வகையில் அவருடைய துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையிலே சரியான நேரத்துக்கு தேவையான நேரத்தில் மிகச்சிறப்பான முறையிலே அவர் துடுப்பாட்ட பிரகாசிப்புகளை வழங்கியிருக்கிறார். அதே நேரம் பந்து வீச்சை பொறுத்தவரையிலும் கூட முதலாவது ஒரு நாள் போட்டியிலே 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி தேவையான விக்கெட்டினை வீழ்த்தி ஓட்டங்களை கட்டுப்படுத்தி மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். இரண்டாவது போட்டியிலே 4 விக்கெட்டுகள் எங்களுக்கு தெரியும். இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் ஒரு முழு பலமான ஒரு துடுப்பாட்ட வரிசையை கொண்ட அணியாக தான் களமிறங்கியிருந்தது. அந்த அணிக்கு எதிராக மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி விக்கெட்டுகளை சரித்தது மாத்திரமின்றி தேவையான நேரங்களில் ஓட்டமற்ற ஓவர்களை வீசி மிகச்சிறப்பான பங்களிக்கக்கூடிய வீரராக வளர்ந்து வருகின்றார். தொடர்ச்சியாக அவர் T20 போட்டிகளிலே அவருக்கான வாய்ப்பு அதிகமாக இல்லாத போது தற்போது அவரை பற்றி சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. முக்கியமாக ஒரு இடதுகை சுழல் பந்து வீச்சாளர் போல முழுமையாக பாவிக்கக்கூடிய ஒரு பந்து வீச்சாளராகவும் கூட துனித் வெல்லாலகே இருக்கின்றார். அதே நேரம் பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையிலே எங்களுக்கு தெரியும் எஷான் மாலிங்க IPL தொடரிலே ஒரு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக அதிகமாக வாங்கக்கூடிய ஒரு முயற்சி ஈடுபட்டிருந்தாலும் கூட இறுதியாக சன்ரைசர்ஸ் அணி அவரை வாங்கியிருந்தது. எனவே ஒரு சிறந்த திறமையை கண்டறிந்து அணிக்குள் இணைக்க வேண்டியது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே சிறந்த திறமையை கண்டு வெளிநாட்டு அணிகள் அவரை இணைக்கும் போது உள்ளூர் போட்டிகளில் ஏன் வாய்ப்பு இல்லை என்ற கேள்விகள் அதிகமாக இருந்தது. அந்த வகையில் தற்போது இலங்கை அணி அவரையும் கூட சரியாக பயன்படுத்தி வருகின்றது. அதனை தாண்டி அசித்த பெர்னாண்டோ தெரியும், சொந்த மண்ணாக இருக்கும் வெளிநாட்டு மண்ணாக இருக்கும் மிகச்சிறப்பாக பிரகாசிக்க கூடிய ஒரு வேகப்பந்து வீச்சாளராக மாறி வருகின்றார். எங்களுக்கு தெரியும் உள்ளூர் போட்டிகளில் மிகச்சிறப்பாக பிரகாசித்த ஒரு வீரர் அசித்த பெர்னாண்டோ. அந்த வகையில் தற்போது இலங்கை அணிக்காக, அதாவது இரண்டாவது ஒரு நாள் போட்டியிலே 3 விக்கெட்டுகளை மிகச்சிறப்பான முறையில் ஆரம்பத்தில் பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே முதலாவது ஒரு நாள் போட்டியில் 2 விக்கெட்டுகளை முக்கியமான விக்கெட்டுகளை பெற்றுக் கொடுத்தார். எனவே எந்த ஒரு ஆடுகளத்திலும் தனக்கேற்ற திறமைக்கேற்ப சிறந்த முறையில் பந்து வீசி விக்கெட்டுகளை கைப்பற்றக்கூடிய வீரர். அவருக்கு ஏற்ற வகையில் அவருக்கான வாய்ப்புகள் தொடர்ச்சியாக இலங்கை அணியால் வாய்ப்பு வழங்கப்பட்டு வருகின்றது. அதனையொட்டி அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் போது அவருடைய உடற்தகுதியும் சரியாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அதே நேரம் பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரை எங்களுக்கு தெரியும் வனிந்து ஹசரங்க கூட தேவையான நேரத்தில் தன்னுடைய பந்து வீச்சில் விக்கெட்டுகளை கைப்பற்றக்கூடிய வல்லமையை கொண்டிருக்கின்றார். ஆனால் அவருடைய துடுப்பாட்டத்தில் தேவையான பங்களிப்பு இலங்கை அணிக்கு கிடைக்காதது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக தான் இருக்கிறது. அவருடைய துடுப்பாட்டத்தில் மேலும் பங்களிப்பு கிடைத்தால் இலங்கை அணிக்கு பந்துவீச்சு வரிசையும் கூட சகோதரி வரிசையும் கூட இன்னும் பலமான ஒரு பந்துவீச்சு மற்றும் சகோதரி வீரர்கள் வரிசையாக மாறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.